IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். Subscribe பண்ணுங்க IN4NET. ஜோதிடத்தின்படி உங்களுடைய காலணியானது சனி கிரகத்தோடு தொடர்புடையது. அதனால தான் சனி திசை இருக்கிறவங்க காலணிகளை தானமாக வழங்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறாங்க. திருடப்பட்ட அல்லது பரிசு அளிக்கப்பட்ட காலணிகளை ஒருபோதும் அணியக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்களும் சொல்லுது. அந்த வகையான காலணிகள் உங்களினுடைய லட்சியத்தை அடைய ஒருபோதும் உதவாது. மேலும் உங்களின் அதிர்ஷ்டத்தை குறைக்கிறதோடு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் நழுவ செய்யுது. கிழிந்த காலணி உங்கள் வெற்றியை தடுக்கும் துரதிருஷ்டமாகவும் மாறிடும். பணியிடத்திற்கு பழுப்பு அல்லது மரக்கலர்ல இருக்கக்கூடிய காலணிகளை அணியக்கூடாது. வங்கி அல்லது கல்வி நிலையம் தொடர்புடைய அலுவலகங்களில் பணிபுரிபவர்கள் தங்களின் பணி பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா அடர் பழுப்பு நிற காலணிகளை அணியிறதை தவிர்க்க வேணும். ஒருவேளை நீங்க மருத்துவம், மருந்து அல்லது இரும்பு தொடர்பான வேலை செய்யறவங்களா இருந்தா நீங்க வெள்ளை நிற காலணிகளை அணியிறத தவிர்த்திடுங்க. நீருடன் தொடர்புடைய வேலையையோ அல்லது ஆயுர்வேதத்தோடு தொடர்புடைய வேலையையோ செய்கிறவங்களா இருந்தா நீங்க நீல நிற காலணிகளை அணியக்கூடாது. நீங்க உணவு உண்ணும்போது காலணிகளை அணியக்கூடாது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடிய வல்லமை கொண்டதா இருக்கும். அதனால தான் சாப்பிடும்போது நாம காலணிகளை அணியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்கள் காலணிகளையோ அல்லது காலணிகள் வைக்கக்கூடிய பலகையையோ வடகிழக்கு திசையில வைக்கக்கூடாது. இந்த மாதிரி காலணிகளையும் நாம அதனுடைய சூட்சமத்தை உணர்ந்து தெரிஞ்சுக்கிட்டு நாம பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமா வாழ்க்கையில முன்னேறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் IN4NET சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க.